Hi friends, welcome to Ensamayal Ulagam. இன்றைக்கி நம்ம சேனலை அழகான rose malai வீட்டிலையே எப்படி ஈஸியாக ரெடி பண்ணதாங்க பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் இன்னும் subscribe பண்ணால் subscribe பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஜிப்சம் ஃப்ளாரை வந்து ஒரு மூணு மூணு கொத்தாக வச்சு பூ கட்டுற மாதிரி நார்மலாக கட்டுற மாதிரி கீழே பூ வைக்காமல் ஒரு சுற்று மட்டும் கீழே சுற்றி கட்டிக்கிங்க. ஒரு 10 வரி அந்த மாதிரிலாம் கட்டிட்டு கட் பண்ணி விட்டுக்கலாங்க. அதாவது அந்த கொத்து கொத்தாக சேர்த்தி வச்சு கட்டணும், அவ்வளோதாங்க. காம்பு ரொம்ப நீளமாக இருந்தாலும் இந்த காம்பை கட் பண்ணி விட்டுருங்க. இதே மாதிரியே செட்டாக செஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். அதே மாதிரி ரோஸை வந்து காம்பு நல்லா ஒட்டை கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நான் இன்றைக்கி மாலை கட்டுறதுக்கு வந்து கோல்டன் த்ரெட்டு தாங்க யூஸ் பண்ணுறேன். இதை ஊசியில் வந்து 2 வரியாக கோர்த்து எடுத்திருக்கேன். கொஞ்சம் நூல் விட்டுட்டு முடிச்சு போட்டுக்கணும். ஃபஸ்ட்டு இந்த ஜிப்சம் ஃப்ளவர் தாங்க கோர்க்கணும். அந்த முடிச்சுக்கு மேலே வர மாதிரி கரெக்டாக கோர்த்துக்கணும். அந்த நூலில் வந்து உள்ளே ஊசி குத்தி வரணும். அந்த மாதிரி கோர்த்திங்க அப்படின்னா உருகி வராது. அந்த முடிச்சுக்கு லாஸ்ட்டாக கொண்டு வந்து வச்சுருங்க. கொஞ்சம் கேப் விட்டு முடிச்சு போடுங்க. ஃபஸ்ட்டு வந்து 2 சைடும் இருக்கிற மாதிரி ஜிப்சம் ஃப்ளவர் மட்டும் வைக்கிறேங்க. இதை வந்து ரவுண்டாக வேணாலும் வைக்கலாங்க. ஆனால் 2 வச்சாலே கவர் ஆயிரும். உங்களுக்கு சாரீ கலருக்கு மேட்ச் பண்ணி வந்து பூ கோர்த்துக்கலாங்க. இப்போ வந்து ஜிப்சம் ஃப்ளவருக்கு பதிலாக இந்த ஒயலட் கலர் பூ கூட வைக்கலாங்க. இல்லை வேறு ஏதாவது ஜெரிபரா இந்த மாதிரி ஃப்ளவர் கூட யூஸ் பண்ணலாம். சாரீ கலர் என்னவோ அதுக்கு மேட்ச் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஜிப்சம் ஃப்ளவருக்கு அடுத்தது ரோஸ் கோர்க்கிறேன். ரோஸ் வந்து நீங்கள் மேலேருந்து கோர்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த சென்டர் பாயிண்டில் வந்து கரெக்டாக ஊசி வராது. இந்த மாதிரி கீழ் பக்கத்துலேருந்து விட்டு கோர்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக அந்த சென்டர் வருங்க. அப்போ ஊசி வந்து இழுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு எந்த சைடு வந்து ஈஸியாக இருக்கோ அந்த மாதிரி கோர்த்துக்குங்க. ஆனால் ஒரு 2 தடவைக்கு மேலே குத்தி எடுத்தீங்க அப்படின்னா பூ வந்து உதிர்ந்து போயிருங்க. கொஞ்சம் பார்த்து கரெக்டாக கோர்த்துக்குங்க. இப்போ ஒரு ரோஸ் கோர்த்துட்டு அடுத்து மறுபடியும் வந்து ஜிப்சம் ஃப்ளவர் வைக்கிறேன். இது நம்மளோட ஐடியா தான். ஒவ்வொரு ரோஸ்க்கு இடையிலையும் வந்து ஜிப்சம் ஃப்ளவர் வைக்கலாம். இல்லைன்னா ஒரு 3 ரோஸ்க்கு இடையில வைக்கலாங்க. உங்களுக்கு எப்படி பிடிக்குதோ அந்த மாதிரி டிசைன் பண்ணிக்கிங்க. நான் இன்றைக்கி என்ன பண்ணுறேன்னா ஃபஸ்ட்டு ஒரு ரோஸ் வந்து ஜிப்சம் ஃப்ளவர் வச்சு ரோஸ் வச்சு மறுபடியும் ஜிப்சம் ஃப்ளவர் வைக்கிறேன். அடுத்தது என்ன பண்ண போகிறேன்னா ஒரு 3 ரோஸ் தொடர்ந்து வச்சுட்டு அடுத்தது மறுபடியும் ஜிப்சம் வைக்கிறேன். இந்த மாதிரி வைக்கும்போது பெரிய மாலைக்கெல்லாம் கொஞ்சம் வந்து ரோஸ் அதிகமாக இருக்குங்க. அது மாதிரி ஜிப்சம் ஃப்ளவர் வந்து கம்மியாக இருக்கும். எந்த பூ வந்து ரேட் அதிகமோ அந்த பூவை கம்மி பண்ணிக்கிங்க. இப்போ நான் தொடர்ந்து வந்து ஒரு 3 ரோஸ் வந்து கோர்த்துக்கிறேன். ஒரு சைடுக்கு வந்து 9 to 11 வரைக்கும் ரோஸ் வைக்கலாங்க. அதாவது ஹைட்டை பொறுத்து கொஞ்சம் நல்லா ஹைட்டாக இருக்கிற ஆளாக இருந்துச்சுன்னா ஒரு 11 பூ கூட வைக்கலாம். இல்லை கொஞ்சம் ஹைட்டு கம்மியாக இருக்காங்க அப்படின்னா 9 பூ 10 பூ வச்சாலே கரெக்டாக இருக்குங்க. இப்போ லாஸ்ட்டாக வந்து பீட்ஸ் கோர்த்துக்கிறேன். இதை ஒயிட்டும் யூஸ் பண்ணலாம், கோல்டும் யூஸ் பண்ணலாம். உங்களோட சாய்ஸ் தான். ரிசப்ஷனாக இருந்துச்சுன்னா ஒயிட் யூஸ் பண்ணிக்கிங்க. ஒரு 10 பீட்ஸ் வந்து மேல் பக்கம் கோர்த்துருக்கேன்.
இப்போ இது வந்து ஒரு சைடுக்கு வந்து ரெடி பண்ணியிருக்கேங்க. இது எல்லாமே டிசைன் பண்ணுறது நம்மளோட ஐடியா தான். இதே மாதிரி இன்னொரு சைடுக்கும் நான் கோர்த்து எடுத்துட்றேன். அது மாதிரி கீழே வந்து அந்த சென்ட் இருக்கும் இல்லைங்களா, தொங்க விடுறதுக்கு, அதுக்கு வந்து நான் ஃபஸ்ட்டு ஒரு சின்ன பீட்ஸ் வந்து முடிச்சு போட்டு கோர்த்துட்டு அதுக்கப்புறம் ரோஸ் கோர்த்துருக்கேன். அதுக்கு அடுத்தது ஹைட்டுக்கு தகுந்த மாதிரி இந்த மாதிரி பீட்ஸ் வந்து ஒரு 10 கோர்த்துக்கலாங்க. இதுவும் அப்படி தாங்க. கீழ்ப்பக்கம் ஒயிட் வேணுன்னா கூட நம்ம வச்சுக்கலாம் பீட்ஸு. இப்போ இந்த மூணையும் சேர்த்துன மாதிரி நல்லா வந்து ஒரு முடிச்சு போட்டு எடுத்துக்கோங்க. விலகி வராமல் கொஞ்சம் லூஸ் கொடுக்கக்கூடாது, நல்லா டைட் பண்ணி முடிச்சு போட்டுக்கணும். அது மாதிரி கீழே வந்து அந்த சென்டு கோர்க்கிறது வந்து நீங்கள் நார்மல் உள்ள நூலில் கோர்த்திங்கன்னா தான் கொஞ்சம் வந்து ஃப்ளெக்சிபிளாக இருக்குங்க, முடிச்சு போடவும் ஈஸியாக இருக்கும். இப்போ அதில் முடிச்சு போட்டதுக்கப்புறம் ஒரு 2 நூலை மட்டும் எக்ஸ்ட்ரா இருக்கிறது கட் பண்ணி விட்டுட்டு இப்போ கீழே வந்து 2 சைடும் ஜாயின் பண்ணிக்கலாம். அதனால தான் கொஞ்சம் நூல் விட்டுட்டு முடிச்சு போட சொன்னேன் பூ கோர்க்கறதுக்கு முன்னாடியே. இப்போ அந்த 2 நூலையும் சேர்த்து கேப் இல்லாமல் நல்லா டைட் பண்ணி முடிச்சு போட்டுக்குங்க. எந்த முடிச்சு போட்டாலுமே ஒரு 2ஓ இல்லை 3ஓ போட்டிங்க அப்படின்னா தாங்க உருகி வராமல் இருக்கும். இப்போ இந்த எக்ஸ்ட்ரா நூலை வந்து கட் பண்ணி விட்டுட்டு ரெடி பண்ணி வச்சுக்கிற செண்டை வந்து கட்டிடலாங்க. கீழ் பக்கமாக 2 நூல், அதே மாதிரி மேலே 2 நூல் வர மாதிரி எடுத்துக்கணும். கரெக்டாக அந்த சென்டரில் விட்டு அந்த கயிறில் வர மாதிரி கட்டிக்கிங்க. இதுலேயும் சுத்தமாக கேப் இருக்கக்கூடாதுங்க, நல்லா டைட் பண்ணி கட்டிக்கிங்க. நீங்கள் மாலையை வந்து ஹைட்டில் தூக்கும்போது அந்த சென்ட் அப்படியே கீழே இறங்கி கரெக்டாக வந்துடுங்க. மேல் பக்கம் அதே மாதிரியே ஜாயின் பண்ணி முடிச்சு போட்டுக்கலாம். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப அழகாக இருக்குங்க. நீங்கள் ரோஸ் இருந்தால் போதுங்க, வீட்லேயே அழகாக இந்த மாதிரி கோர்த்து ரெடி பண்ணிக்கலாம். இதே மாலையை கடையில் வாங்குனீங்க அப்படின்னா 1500 ரூபா 2 ரூபா சொல்லுவாங்க. நம்ம வீட்லேயே ரொம்ப அழகாக ஈஸியாக ட்ரெஸ்க்கு மேட்சாக ரெடி பண்ணிக்கலாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் ஷேர் பண்ணிவிட்டு நம்ம சேனலை subscribe பண்ணிக்கிங்க. Thank you.